என் இனிய நல் உறவின் உறவுகளே, நாம் இன்று 1/7/25 இருக்கின்றோம். ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை, புதிய நாளை தந்தமைக்காக நமக்கு அவர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் இன்று தூய ஆவியானவர் நம்மில் என்றும் நம்மை வழிநடத்தி வருகிறார் அவருடைய துணையோடு. அன்னை மரியாள் அவருடைய அன்பும் பரிந்துரையாலும் நாம் தினம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 90, 13, 14, 15. இன்றைய வாசகம் தொடக்க நூல் 19, 15, 29. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மத்தேயு 8, 23, 27. ஆழமான நம்பிக்கை என்றால் என்ன? புயலின் வெள்ளத்தில் நடுவே ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு அம்மாவின் கைகளிலே ஒரு குழந்தை அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. அந்த குழந்தை கொண்டிருந்த மனநிலைக்கு பெயர்தான் ஆழமான நம்பிக்கை. எதிர்பாராத வேளையிலே கடல் கொந்தளித்தது. படகு மேல் எழும்பிய அலைகளை பார்த்து சீடர்கள் பயந்து விட்டார்கள். ஆனால் இயேசு படகில் உறங்கிக் கொண்டிருந்தார். இயேசு விழித்திருந்தால் என்ன, உறங்கினால் என்ன? அவரது உடனிருப்பு நம்மோடு இருந்தாலே போதும், நமக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது என்று நினைக்கும் அளவுக்கு அந்த சீடர்களின் நம்பிக்கை ஆழமானதாக இல்லை. இதனால் தான் இயேசு சீடர்களை பார்த்து நம்பிக்கை குன்றியவர்களே என்றார். ஆண்டவர் மீது மாறாத, மங்காத, அழியாத ஆழமான நம்பிக்கை வைத்து லோத்து பேரழிவிலிருந்து காப்பாற்றப்பட்ட நிகழ்வை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நாம் இந்த மாதத்தின் முதல் நாள், முதல் தொடக்கத்தில் இருக்கின்றோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அவரவருக்கேற்ற செயலுக்கேற்ப ஆசிர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த நாளில் நாம் செய்யவிருக்கும் வேலையையும், நாம் வாங்கும் சம்பளத்தையும், நாம் ஆரம்பிக்கும் தொழிலையும் ஆசிர்வதிப்பாராக. ஆண்டவர் நமக்கு எத்தனையோ கஷ்டங்கள் தந்த போதிலும் நமக்கு அவருடைய உடனிருப்பு நமக்கு புரிந்து கொள்ளும் அளவுக்கு நல்ல மனநிலையை கொடுப்பாராக. தாவீதை போல நமக்கு ஒரு நல்ல தைரியம் வேண்டும். அந்த தைரியம் வேண்டுமென்றால் கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும். கடவுள் நம்மை அன்பு செய்ய வேண்டும். பயம் எதற்கு? ஏன் நாம் பயப்படுகிறோம்? நம் துணை யார்? எப்பொழுதெல்லாம் பயப்படுகிறோம்? கடவுள் நம் வாழ்வில் கூட இருந்தும் பயந்த சீடர்கள். இன்னும் நாம் இதே போல்தான் வசனங்களை மறந்து கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறக்கிறோமே. தவறு செய்யும் போது துணிவுடன் செய்யும் நாம் தவற்றை ஒப்புரவு அருட்சாதனத்தின் ஒப்பு கொள்ள பயப்படுகிறோம். ஆனால் தாவீது 5 வயது சிறுவன் அந்த ஜைகாண்டிக் ஃபிகரை பார்த்து அந்த எந்த ஒரு தயக்கம் இல்லாமல் அவருடைய அந்த உருவம் வாட்ட சாட்டமாக அவர் முன்னால் இருந்தபோது பயமே இல்லாமல் கெஞ்சி போகிறார்.
நான் அவரை வீழ்த்துகிறேன் என்று. அந்த ஒரு தைரியத்தை கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அந்த 5 வயது சிறுவனுக்கு எங்கிருந்து வந்தது பயம்? யார் தந்தது அந்த பயமில்லாத அந்த தைரியத்தை? பயம் இருந்ததா? இல்லை. அந்த தன்னிடம் இருந்த அந்த ஆயுதத்தை கொண்டு வீழ்த்தினாரே கீழே அந்த மாமனிதனை. ஏன் என்று? ஏனென்றால் அவர் பெற்றிருந்த பயிற்சி. நாம் எல்லாவற்றிலும் பயிற்சி பெற வேண்டும். ஜெபிக்க, உதவ, பிறரை அன்பு செய்ய. ஏன் தாவீது சரியாக செய்தார் என்றால் ஒன்று பயிற்சி தான். அவர் சிறு வயதிலிருந்தே அந்த சிங்கங்களை புலிகளை அடித்து காட்டில் அவர் அந்த செய்த பணி அவருக்கு சரியாக இருந்தது. அதேபோல் நம் வாழ்விலும் நாம் பயிற்சி பெற வேண்டும். இன்னொன்று தைரியம். என் வார்த்தை உங்கள் பாதைக்கு ஒரு விளக்கு என்ற இறை வார்த்தையை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அந்த ஒளியில் நாம் பின்தொடர வேண்டும். ஒரு ஞானி விளக்கை கொண்டு நடக்கிறார். அந்த விளக்கு அவருக்கு, அவர் விளக்கை கொண்டு நடக்கிறார். அவருக்கு முன் வருபவர் வந்து அவரை இடித்து விடுகிறார். இடித்துவிட்டு என்னப்பா கண் தெரியலையான்றார். ஆனால் அவர் சொல்கிறார், எனக்கு சாரி, அவர் இடித்துவிட்டு சாரி சொல்லிவிட்டு போகிறார். ஆனால் அவர் வா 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 இங்கே வா, என்ன எனக்கு கண் தெரியாது, ஓகே, ஆனால் உனக்கு இரவில் கண் தெரியாது என்பது எனக்கும் தெரியும், அதனால் தானே நான் விளக்கை கொண்டு வந்தேன், அப்போ நான் தான் உன்னிடம் சாரி சொல்ல வேண்டும் என்று. அதான் மன்னிப்பு யார் யாரிடம் கேட்பது என்று ஒன்று. மற்றொன்று, நம் அந்த விளக்கு நம் வாழ்க்கைக்கு ஒளி என்ற இறை வார்த்தையின் அந்த நம் பாதைக்கு இறைவனுடைய வார்த்தை ஒரு விளக்கு என்பது, மற்றும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகிறார், நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று. அந்த மன அமைதி, மன தைரியம் நமக்கு இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் மறக்காமல் இருக்க இறை பயணத்தை நாம் தொடர்வோம். இறை வார்த்தைக்கு செவி மடுப்போம். இறை வார்த்தை ஒரு அலட்சியப்படுத்தாமல், இது ஒரு சாதாரண புத்தகம் கிடையாது. திருவிவிலியம் என்பது நம் வாழ்க்கைக்கு நம்மை பல நேரங்களில் நாம் துன்பப்படும் போதும் வேதனைப்படும் போதும் சந்தோஷத்திலும் அழுகையிலும் எல்லாவற்றுக்கும் நமக்கு உடன் இருப்பது இறை வார்த்தையே. அதனால் இறை வார்த்தைக்கு செவி மடுப்போம். இறை வார்த்தை பிறருக்கு அறிக்கை செய்வோம், அறிவிக்க முன்வருவோம், பிறருக்கு அதை எடுத்து சொல்ல முன்வருவோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.